அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இவையே நான் வணங்கும் தெய்வங்கள் என்று, இவற்றை தவிர வேறு தெய்வங்கள் எனக்கு இல்லை என்ற அண்ணல் அவர்களின் வார்த்தைகளை நினைவு கூறி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கண்ட கனவான எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சியை நமக்கு அளித்துக் கொண்டிருப்பவர் தாயும் மாணவரான நம் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். மன்னவர் ஆணையை ஏற்று சின்னவர் நடத்தும் இப்பெருமை மிகு மாநாட்டில் எனக்கு சிறப்புரையாற்றும் பெரும் வாய்ப்பு கிடைத்தது எனக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிக்கிறது. நம்மை வழிநடத்தும் தலைவர்களான தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் என்று இருந்திருந்தால் திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து உச்சி முகர்ந்திருப்பார்கள். காரணம் ஒன்றா இரண்டா? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை இரத்த உறவுகளே அருகில் செல்ல அஞ்சிய நிலையில் பிபிடி கிட் அணிந்து கொண்டு நேரில் சென்று அருகில் நின்று தாய் போல் அரவணைத்து ஆறுதல் கூறிய இந்தியாவின் முதல் முதல்வர் நமது முதல்வர் அவர்கள். இது எங்கள் கோவை மாவட்ட ESI மருத்துவமனையில் இப்பெருமை மிகு நிகழ்வு நடந்ததில் என்னை போன்றோருக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அத்துடன் கொரோனா நிவாரணமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 4000 தந்து உதவியவர் நம் தலைவர் அவர்கள். பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தோழி தங்கும் விடுதி, சுய உதவி குழுக்களுக்கான மானியத்துடன் கடனுதவி, கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000, கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி என எண்ணற்ற நலத்திட்டங்களால் நம் தலைவர் அவர்கள் அனைவர் மனதிலும் இல்லத்திலும் சகோதரராக வீற்றிருக்கிறார் என்பதே நிதர்சனம். சாதனைகளாக செய்பவை எல்லாம் மிக சாதாரணமாக செயலில் செய்து காட்டியவர் தான் நம் தலைவர் அவர்கள். இல்லம் தேடி கல்வி தந்த நம் தலைவர் அவர்கள், இல்லம் தேடி கல்வி தந்த நம் தலைவர் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் தந்து ஒரு குழந்தையின் மேல் தாயுள்ளத்திற்கே உரித்தான அக்கறை உணவு என் தலைவருக்கு ஒவ்வொரு குழந்தை மீதும் உள்ளது என்பதை நிரூபித்திருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு புதிதாக 6 மருத்துவக் கல்லூரிகள், இல்லம் தேடி மருத்துவம், கிண்டி கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனை, நம்மை காக்கும் 48 மருத்துவ திட்டம் என பல்வேறு திட்டங்களை அளித்து விலை மதிப்பில்லா மனித உயிர்களை காத்து வருகிறார் நம் முதல்வர் அவர்கள். மாவட்டங்கள் தோறும் புதிய பேருந்து நிலையங்கள், மாவட்டங்கள் தோறும் புதிய பேருந்து நிலையங்கள் அமைத்தது மட்டுமின்றி தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களையும் சென்னையுடன் இணைக்கும் சர்வதேச தரத்திலான கீழம்பாக்கம் மத்திய பேருந்து நிலையத்தை தந்து மக்களின் துயர் துடைத்தவர் தாயுள்ளம் கொண்ட தலைவர் அவர்கள். டிசம்பர் 2023 பெரும் மழையின் கோர பிடியில் தலைநகரும் தென் மாவட்டங்களும் சிக்கி தவிக்க போர்க்கால அடிப்படையில் மருத்துவ மற்றும் புனர் நிர்மாண பணிகளுக்கு உத்தரவிட்டதுடன் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா ரூபாய் 6000 கொடுத்து துயர் துடைத்தவர் நம் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஆவார். சமூக நீதி காத்திட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு சிறப்பு கவனம் செலுத்தி ஆதி திராவிடர்களுக்கான தொழில் முனைவோர் திட்டம், தாட்கோ கடனுதவி திட்டங்கள், ஆதி திராவிடர் மாணவர்களுக்கான சிறப்பு உதவி திட்டங்கள், பழங்குடியினருக்கு பட்டா வழங்கும் திட்டம் போன்ற திட்டங்களுக்கு புது ரத்தம் பாய்ச்சியுள்ளார் நமது தலைவர் அவர்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியம் நமது தலைவரின் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கான நலவாரியம் திருத்தி அமைக்கப்பட்டு தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் வாரியத்தில் வீடின்றி தவித்த தூய்மை பணியாளர்களுக்கு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீடுகளை வழங்கி உதவியதுடன் பணிக்காலத்தில் உயிரிழந்தவர்கள், உறுப்பு இழந்தவர்களுக்கான காப்பீடு திட்ட நிதியும் வழங்கி அவர்கள் வாழ்வாதாரம் காத்துள்ளார். புறக்கணிக்கப்பட்டு வளர்ச்சி தடுக்கப்பட்ட அருந்ததிய சமுதாயத்திற்கு நீதியரசர் ஜனார்த்தனன் தலைமையில் ஆணையம் அமைத்து அவர்கள் இன்னல்கள் களைய 3% உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்து சமூக நீதிக்கு பெரும் தொண்டாற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தலைவர் அவர்களே, அன்று அவர் இட்ட விதைதான் இன்று பட்டதாரிகளாக, பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, சமூக பணியாளர்களாக வளர்ந்து நாங்கள் நிற்கிறோம். என்றென்றும் இந்த இளைஞர் பலம் உங்களுக்கு உண்டு என்பதை இந்த எழுச்சி மிகு மேடையில் இன்று நான் பதிவு செய்கிறேன். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் கொடுமைகளை கழக அரசு ஒருபொழுதும் பொறுத்து கொண்டதே இல்லை. இவ்விஷயத்தில் மௌனிப்பது தீர்வு அளிக்காது. எனவே இது குறித்து தலைவர் அவர்கள் அக்கறையுடன் கூறுகையில், வெளிப்படையாக புகார் கொடுங்கள், தற்கொலைகள் வேண்டாம், ஒரு தந்தையாக கேட்டுக்கொள்கிறேன் என உருகினார். தலைவர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கெல்லாம் தந்தை மட்டுமல்ல, தாயும் மாணவர்.
ஓய்வறியாது உழைத்தவர் நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எல்லோருக்கும் 24 மணி நேரம் என்றால் எம் கலைஞருக்கு மட்டும் 25 மணி நேரமோ என்று சந்தேகிப்பார். அது அவர் உழைப்புக்கு நேர மேலாண்மைக்கு சான்று. அத்தகைய உழைப்பின் சிகரம். தன் வாழ்நாளில் இன்னொருவர் உழைப்பை பார்த்து வியந்த கதை உண்டா? உண்டு. ஆம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் மொழியிலேயே சொல்ல வேண்டும் என்றால் உழைப்பு, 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 அதுதான் ஸ்டாலின் என்று நம் தலைவரை பெருமையாக குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக நமது மாண்புமிகு இளைஞரணி செயலாளரும் என்னை போன்ற விளிம்பு நிலையில் இருப்போரின் பிரதிநிதியான அண்ணன் நமது சின்னவர் udhayanidhistalin அவர்கள் தலைமையில் கூடியிருக்கும் இளைஞரணி படை இது. ஒற்றை செங்கல்லை எடுத்து எதிரியின் ஒட்டுமொத்த கோட்டையை தகர்த்தெறிந்தவர் நம் சின்னவர். பிறர் வந்தால் அது செய்தி, நம் சின்னவர் வந்தால் தலைப்புச் செய்தி. பிறர் பேசினால் சர்ச்சை, நம் சின்னவர் பேசினால் கழகம். பிறர் சென்றால் யாத்திரை, நம் சின்னவர் சென்றால் பேரணி. பிறர் எழுதினால் எழுத்து, நம் சின்னவர் எழுதினால் வரலாறு. பிறர் நடத்தினால் அது புளியோதரை குவியல், பிறர் நடத்தினால் அது புளியோதரை குவியல். நம் சின்னவர் தலைமையில் நடக்கும் இதுதான் மாநாடு. இளைஞர் அணியின் பெருமையை பறைசாற்றும் இரண்டாவது மாநில மாநாடு. எனது அருமை இளைஞர் அணி இராணுவமே, முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வருகிற தயக்கம், முடித்தே தீருவோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம். இது நம் முத்தமிழறிஞரின் பொன்மொழி. இந்த வரலாற்று சிறப்புமிகு மாநாட்டின் தீர்மானங்களை நிறைவேற்றும் தன்னலமற்ற சமூக புரட்சி பணியில் உங்கள் சகோதரி நானும் உயிர்ப்புடன் பங்களிப்பேன் என உறுதியளிக்கிறேன். இரும்பை மெருகேத்தும் உலைக்களன், அங்கு அது நெருப்பை நுகர்ந்து கரியை வெளியிட்டால் தான் படைக்கலன். நெருப்பின் சிவப்பையும் கரியின் கருப்பையும் நெஞ்சில் சுமந்திருக்கும் சின்னவர் படையே, உமது அயராத உழைப்பு திரும்பிய திசையெங்கும் தெரிகிறது. இயற்கை இடையூறுகள் காரணமாக மாநாடு தேதி தள்ளி போன போதும் இந்த படைக்கலன்கள் உறுதியுடன் இருந்து இந்த வரலாறு படைத்ததுக்கு பாராட்டுக்களையும் சிறப்பு நன்றிகளையும் இங்கே பதிவு செய்கிறேன். இறுதியாக தலைவர் அவர்களே, உங்களிடம் இங்கே கடைக்கோடியில் நின்று கொண்டிருக்கும் தொண்டர்களின் குரலாக நான் இங்கு ஒரு கோரிக்கையை உங்களிடம் பதிவு செய்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, விரைவில் எங்கள் சின்னவர் அவர்களை துணை முதலமைச்சராக பணியமர்த்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவையாற்றும் பெரும் பொறுப்பை வழங்கிட வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த தலைவர், சின்னவர், அமைச்சர் அண்ணன் KN Nehru உள்ளிட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.